ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான், முதல்வரின் தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிறது. ஸோ வறுமை, இதோட ஓத் பார்த்திங்கன்னா வறுமையை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. ஸோ 2019 டு 2021க்கான 5ஆம் கட்ட தேசிய குடும்ப நல ஆய்வுப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ரிப்போர்ட் என்ன யார் நமக்கு சப்மிட் பண்ணுறாங்கன்னா நித்தி ஆயோக் அவர்கள் தான் சப்மிட் பண்ணுறாங்க. தமிழகத்தில் மக்கள் தொகையில் பன்முக வறுமை குறியீடு கீழ் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்க? தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 2.2% மக்கள் தான் ஏழையாக இருக்காங்க. இதே இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 14.96% மக்கள் வந்து இதை விட இது கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து 2 ஆண்டுகளை வந்து வறுமையை முற்றிலுமாக ஒழிப்பதற்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தை வந்து தமிழக அரசு தொடங்க உள்ள இருக்குது. இதை 2 இது வந்து இலக்காக வச்சுருக்காங்க. ஒன்று, மருத்துவம், வீட்டு வசதி மற்றும் கல்வி வாய்ப்புகளை ஒருங்கிணைத்து 5 லட்சம் மிகவும் வறிய குடும்பங்களுக்கு மேம்படுத்துவது இந்த திட்டத்தின் இலக்காக இருக்குது. செகண்ட், யாருக்கு ப்ரியாரிட்டி அதிகமாக கொடுக்குறாங்கன்னா ஆதரவற்ற தனிநபர், முதியவர்கள், ஆதரவற்ற குழந்தைகள், இவங்க எல்லாமே தனி கவனம் செலுத்தி இதை மேலும் இந்த வறுமை ஒழிக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணால் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.